காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று பதினான்கு. மன தூய்மையும் வெளிக்காரியமும். அநேக சமய ஆச்சாரங்களை சடங்குகளை சீர்திருத்தக்காரர்கள் ஒதுக்குவதற்கு ஈஸியாக ஒரு காரணம் சொல்லிவிடுகிறார்கள். மனசு சுத்தமாக இருக்க வேண்டியதுதானே முக்கியம், சடங்கு எதற்கு, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எதற்கு என்கிறார்கள். மனசை தனியாக விட்டால் அது கட்டுப்படாமல் கெட்ட வழிகளில்தான் போய்கொண்டிருக்கும். எவனாவது ஆயிரம் பதினாயிரத்தில் ஒருத்தனுக்குத்தான் காரியத்தில் போகாத போதும் மனசு கட்டுப்பட்டு நல்லதிலேயே போய்கொண்டிருக்கும். மற்றவர்களுக்கு ஒரு காரியத்தை கொடுத்து காரியத்வாரா மனசை பகவானிடமோ ஜனசேவையிலோ திருப்பிவிட்டால்தான் உண்டு. இதை கவனித்துத்தான் ஆச்சார அனுஷ்டானங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மனசை தனியாக விட்டால் என்று மட்டும் இல்லை, அதை நாம ஜப்பம் ஸ்தோத்திரம் என்று வாக்குடன் சேர்த்து விட்டாலும் கூட கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது பீத்து கொள்கிறது. அதனால் மனோ வாக் காயம் என்றபடி மனசை வாக்கு மட்டுமின்றி சரீர காரியத்தோடும் பிணைத்தே சடங்குகளை கொடுத்திருக்கிறது. மந்திரங்களை வாக்கால் சொன்னபடியே ஹோமம் என்ற காரியத்தை பண்ணுவது, சகஸ்ரநாமத்தை வாக்கால் சொன்னபடியே அர்ச்சனை என்ற காரியத்தை பண்ணுவது என்று வைத்திருக்கிறது. கேசவ நாராயண திரிவிக்ரம என்று வாயால் சொன்னால் கூட பகவான் மகிமையில் மனசு நன்றாக ஈடுபட மாட்டேன் என்கிறதே. அதற்காக அந்த பன்னிரண்டு நாமங்களை சொல்லிக்கொண்டே உடம்பில் பன்னிரண்டு நாமங்களை திருமண்ணால் போட்டுக்கொள்ளு என்று பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள். திரிவிக்ரமன் தான் உலகளந்தான். உலகத்தை அளந்தவனே அதை ஸ்வேத வராகமாக அவதாரம் பண்ணி வெள்ளை வெளையர் என்ற தெற்றிப்பல்லிலே தூக்கி நிறுத்தினான். பல்பட்ட இடத்தில்தான் ஸ்வேத மிருத்திகை என்ற வெளுப்பு மண்கட்டி கிடைக்கிறது. திருமண் என்பது அதுதான். துளசிக்கு அடி மண்ணும் இப்படி விசேஷமானது. இப்படிப்பட்ட மண்ணை குழைத்து ஒரு காரியமாக்கி உடம்பிலே போட்டுக்கொண்டால் அப்போதுதான் திரிவிக்ரம என்கிறபோது அப்பா உன் ஸ்பரிசம் பெற்ற மண்ணை என் சரீரத்திலும் தாரணம் பண்ணிக்கொள்கிறேன் என்கிற மனக்குழைவு உண்டாகும். ஆத்ம அபிவிருத்தியில் ஓரளவுக்கு மேலே போக போக மனசின் ஒருமுக தியானத்துக்கு வாக்கு காரியம் ஆகியவையே இடைஞ்சலாகத்தான் ஆகும். காரியம் ஸ்தோத்திரம் மந்திரம் எல்லாமே அப்போது நின்று போய்விடும். ஆனால் இது தானாகவே விட்டு போகிற சமாச்சாரம். தவளையை உதாரணமாக சொல்வது வழக்கம். தவளை ஜலத்தில்தான் முட்டை போடும். அப்புறம் முட்டையிலிருந்து வெளியே வந்தவிட்டும் சில காலம் மீன் மாதிரி ஜலத்தில் மட்டும்தான் இருக்கும். அந்த ஸ்டேஜில் அதற்கு நிலத்திலே சுவாசிப்பதற்கு வேண்டிய லங்ஸ் கிடையாது. மீன் மாதிரி ஜலத்தில் கரைந்திருக்கிற ஆக்சிஜனை தனக்குள்ளே இழுத்து கொள்ளும் கில்ஸ் என்ற உறுப்பு மட்டும்தான் அப்போது தவளைக்கு உண்டு. அப்புறம்தான் அது வளர வளர இந்த உறுப்பு எப்படி மறைந்தது என்றே தெரியாமல் தானாக மறைந்து அதற்கு நிலத்திலே இருந்து கொண்டு காற்றிலே உள்ள ஆக்சிஜனை சுவாசிக்கக்கூடிய லங்ஸ் உண்டாகிறது.
இப்படி ஹையர் ஸ்டேஜுக்கு போகும்போது தானாக சடங்கு மந்திரம் எல்லாம் நின்று போகும். அதற்காக ஆரம்பத்திலேயே இதெல்லாம் வேண்டாம், மனசு சுத்தம் போதுமென்றால் அது தவளை முதலில் ஜலத்தில் இருக்கும்போதே லங்ஸ் தான் வேண்டும் என்று தனக்கு இருக்கிற சுவாச அவயவத்தையும் விட்டுவிட்டு விட்டால் என்ன ஆகும்? உயிரையும் விட வேண்டியதுதான். வெளி சின்னங்கள், வெளி காரியங்கள், வெளி வித்தியாசங்கள் இவற்றின் மூலம்தான் உள்ளே ஒரு அடையாளமும் காரியமும் பேதமும் இல்லாமல் ஆகிற நிலைமையை அடைய முடியும். முதலிலேயே காரியத்தை கொடுக்காமல் மனசை மட்டும் வைத்துக்கொண்டு தியானம் பண்ணு என்றால் மனசு ரொம்ப நேரம் கண்டபடி ஓடிவிட்டு அப்புறம் எழுந்துவிடத்தான் வைக்கும், அல்லது களைத்து தூக்கத்தில் கொண்டுவிடும். மனஸ் சுத்தம் டிசிப்ளின் இல்லாமல் வராது. உள் டிசிப்ளின் வெளி டிசிப்ளின் இல்லாமல் வராது. ரூல்களும் ஃபார்மாலிட்டிகளும் வெளிக்காரியங்களும் அந்த காரியங்களை பொறுத்த அநேக வித்தியாசங்களும் இல்லாமல் வெளி டிசிப்ளின் இல்லவே இல்லை. மன சுத்தத்தை மட்டும்தான் கவனிப்போம் என்று நவீனர்கள் சொன்னாலும் இதில் யாரோ ஒன்று இரண்டு தலைவர்கள் மட்டும் வேண்டுமானால் அப்படி இருக்கக்கூடுமே தவிர மற்றவர்கள் மனம் போனபடிதான் இருப்போம் என்று ஆவதாகவே முடிந்திருக்கிறது. இதற்கு நான் தொண்டை தண்ணீர் போக இத்தனை சொல்ல வேண்டியதே இல்லை. ரிஃபார்ம் ரிஃபார்ம் என்று ஆரம்பித்த பின் தேசத்தில் டிசிப்ளினே இல்லை என்பது எல்லாருக்கும் பட்டவர்த்தனமாக தெரிகிற விஷயம். ஆனாலும் அதனால்தான் இது என்பதை ஒப்புக்கொள்ள யாருக்கும் மனசு வரவில்லை. நாஸ்திகர்கள் என்று போகிறவர்களை விட்டுவிடலாம், அவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேர்தான். ரிலீஜன் என்று போற்றி சொல்லி நாங்கள் தான் வேதத்தின் ஸ்பிரிட்டை சரியாக புரிந்து கொண்டு இன்டர்பிரேட் பண்ணுகிறோம், அதை ஆர்த்தடாக்சியின் ஆதிக்கத்திலிருந்து மீட்டு உள்ளபடி பிரகாசம் பண்ணுகிறோம் என்று சொல்லிக்கொண்டே ரிஃபார்ம்காரர்கள் அனாதி காலமாய் ஒழுங்காய் இருந்து வந்த சமுதாயத்தை கட்டுப்பாடே இல்லாமல் டீஃபார்ம் பண்ணுகிறார்களே என்பதுதான் துக்கமாய் இருக்கிறது. ஆயிர லட்சம் ஆசாபாசங்கள் அழுக்குகள் இருக்கிறவர்களை எடுத்த எடுப்பில் உச்சாணி கொம்பில் உள்ள மன சுத்தத்துக்கு ஏறுங்கள் என்று சொல்லி தாங்கள் இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் திரிசங்கு லோகத்தில் தொங்குவது போதாது என்று மற்றவர்களையும் அவர்கள் ஏற்கனவே இருந்த இடத்துக்கும் கீழே உருட்டி விடுகிறார்களே என்று துக்கம் துக்கமாக வருகிறது. வேற ஒன்றும் தெரியாவிட்டாலும் ஈஸ்வரன் என்று ஒருத்தனுக்கு பயந்து தர்ம நியாயமாக நடக்க வேண்டும், பெரியவர்கள் முன்னோர்கள் காட்டும் வழியில் போக வேண்டும் என்பதால் இதுவரை ஜனங்களுக்கு இருந்த ஒழுக்கத்தையும் பணிவையும் கூட இந்த சீர்திருத்தங்கள் போக பண்ணிவிட்டன. சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லி எல்லோரையும் ஸ்வபாவமாக வினயகுணம் உள்ள நம்முடைய நல்ல பொது ஜனங்களை மமதையில் கொண்டு தள்ளி இருப்பதுதான் சீர்திருத்தவாதிகள் செய்திருக்கிற கைங்கரியம். யாரும் யாருக்கும் அடங்க மாட்டோம் என்று ஆக்கியிருக்கிறார்கள். எல்லாருக்கும் சுயநலம்தான், ரைட் ரைட் என்ற பெயரில் சகலமும் ஆகிவிட்டது.
ஆனபடியால் நாங்கள் இந்து மத அபிமானிகள்தான், நாங்கள்தான் நிஜமான ஹிந்து மதத்தின் அபிமானிகள், we are for religion என்று சொல்லிக்கொண்டே இவர்கள் காரியத்தில் சாஸ்திர விரோதமாக எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்று போகிற வரையில் இவர்கள் பிரச்சாரம் செய்வது மத விரோதம்தான். சாஸ்திரம் வேண்டாம், சடங்கு வேண்டாம், மனஸ்தான் என்று இருக்கிறவன் ஒன்றுக்கும் உதவாதவன்தான்.